லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கர்நாடகாவில் 12 அரசு அதிகாரிகள் வீட்டில் லோக் ஆயுக்தா போலீசார் இன்று காலை முதல் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். 12 கர்நாடக அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் லஞ்சம் வாங்கியதாகவும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் கர்நாடகா லோக் ஆயுக்தாவிற்கு புகார்கள் குவிந்தன. இதனைத் தொடர்ந்து 12 அதிகாரிகளுக்கு சொந்தமான 55 இடங்களில் லோக் ஆயுக்த போலீசார் இன்று காலை முதல் அதிரடி சோதனைகளை நடத்தி வருகின்றனர். பெங்களூரு, துமக்கூரு, சுமோகா, யாதகிரி, மண்டியா உள்ளிட்ட மாவட்டங்களில் சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தொழில் மற்றும் வணிகத்துறை கூடுதல் இயக்குநர் முத்துக்குமார், வணிகவரித்துறை இணை ஆணையர் ரமேஷ்குமார், தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிவமுக்கா பிரகாஷ் உள்ளிட்ட 12 அரசு அதிகாரிகளுக்கு சொந்தமான இடங்களில் 100க்கும் மேற்பட்ட லோக் ஆயுக்தா போலீசார் சோதனையில் ஈடுபட்டு பல்வேறு முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி வருகின்றனர்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.